பொழுது தமிழகத்தில் தொகுதிகளிலும் இருக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற அவருடைய தரத்தை வலுப்படுத்த செல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு அன்புக்கு மரியாதைக்கு முறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் மற்றும் தேசிய ஜனதாய கூட்டணியினுடைய அத்தனை கட்சி தலைவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதர சகோதரிகள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் வணக்கத்தை சொல்லி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது தமிழகத்தில் அவர்கள் கால் ஒன்ற முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த அத்தனை கட்சிகளும்

ஏழைகள் யாருக்கெல்லாம் அரசாங்கத்தின் திட்டம் சென்று சேர வேண்டுமோ அத்தனை பேரையும் ஒருவர் விடாமல் டெல்லியில் கொடுக்கின்ற பணம் ஒரு பைசா குறைவில்லாமல் இந்த ஏழை மக்களுக்கு சென்று சேர்கிறது அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு நேரடியாக அரசாங்கத்தின் உதவிகள் சென்று சேர்வது மட்டுமல்ல அன்பு சகோதர சகோதரிகளே நாடு முழுவதும் இருக்கின்ற ஏழைகளுக்கு இன்று ரேஷன் கடைகள் வாயிலாக மாநில அரசு மத்திய அரசினுடைய ஒவ்வொரு திட்டங்களையும் ஏதோ தாங்கள் கொண்டு வருவதை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு ஒவ்வொரு திட்டத்திற்கும் தகுந்த பதிலை

ஜனா கட்சி ஏழை மக்களுக்கான திட்டங்களை கொண்டு செலுத்துவது மட்டுமல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கான அரசியலுக்கு அவர்களுடைய ஆசையை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற கட்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது அதனால் தான் சொல்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வித்தியாசமான கட்சி ஆட்சி செய்கின்ற அத்தனை மாநிலங்களிலேயும் அங்கிருக்கக்கூடிய ஏழைகளை வறுமை மேலே உயர்த்துவது முதற்கொண்டு அங்கு புதினான ஒரு வசதிகளை ஏற்படுத்துவது முதற்கொண்டு இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் முன்னேறி கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகளே தமிழகம் அதிகமாக இளைஞர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலம்

பக்கம் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும் தமிழகம் நீண்ட காலமாக விடுதலை போராட்ட காலத்தில் இருந்து தேசியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த மாநிலம் மட்டுமல்ல தேச ஒற்றுமைக்காக தன்னுடைய கடுமையான பங்களிப்பை கொடுத்திருக்கின்ற மாநிலம் இப்போது சரியான சமயம் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது தமிழக தொகுதிகளிலும் தாவரையில் பக்கம் இருக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற அவருடைய கருத்தை பலப்படுத்த செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்